மட்டன் குழம்பு செய்யலாமா? வாஷ் பண்ணி வச்ச மட்டன் வந்து நான் ஃபஸ்ட்டு நான் வந்து குக்கரில் வந்து ஒரு five minutes to ten minutes வேக வச்சு எடுக்க போகிறேன். ஏன்னா மட்டன் வந்து சிக்கன் மாதிரி அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து குக் ஆகாது. ஸோ இதுக்கு உப்பு இருக்காடா பாப்பாடா, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு ஓகே மஞ்சத்தூள் சேர்த்து மட்டன் வேகிற அளவுக்கு லைட்டாக தண்ணி வச்சா போதும். பத்தலைனா கூட ப்ரெஷர் குக்கில் அதுவே வந்து வெந்து வந்துடும். நான் தான் லைட்டாக வைக்கிறேன் தண்ணி. வெறும் உப்பு மஞ்சத்தூள் மட்டும் போட்டு இப்போ வந்து வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம்.
Enjoy the next thirty minutes of uninterrupted.
Chopping the onion. எனக்கே இப்போ தான் ஆனியன் சரியாக கட் பண்ண தெரியாது. ஸோ ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துருக்கு, ரெண்டையும் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். குழம்பு வைக்கலாமா? கட் பண்ணியாச்சு. Come let's go. So இதெல்லாம் இப்போ வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சுவிட்ச் ஆன் பண்ண மறந்துட்டேன்.
Enjoy
Let the onion become brown. Okay. வெங்காயம் ப்ரௌன் கலராக வர வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. இதில் வந்து தக்காளி, கார்லிக், அப்புறம் இஞ்சி மூணு சேர்த்து கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா மா கலர் மாறிடுச்சு வெங்காயத்தில். ஸோ இப்போ வந்து இதை ஆட் பண்ண போகிறேன். இதை அப்படியே போட்டுட்டு இதுவும் கொஞ்ச நேரம் வந்து அந்த ரா ஸ்மெல்லு போகிற வரையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிட்டோம். ஓகே, பச்சை மிளகா வந்து எண்ணெயில் தான் வந்து வதங்கும். இதில் வந்து கொஞ்சம் இதில் வந்து புதினா வந்து சேர்த்துக்கலாம் கடைசியாக, ஓகேவா? கொஞ்சமாக கரம் மசாலா, ஓகே. இப்போ மட்டன் மசாலா மட்டன் மசாலா அதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சள் தூள், அப்புறம் இங்கே வந்து போடுறது பாரு, ஒரு ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சுக்க மட்டன் சேர்க்க போகிறோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஓகே, வேக வச்ச குக்கர்லேயே நல்லா ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு வாஷ் பண்ணிவிட்டு இதில் வந்து இந்த மட்டனோட சேர்த்து விட்டுருங்க. ஓகே, ஆல்ரெடி மட்டன் வேக வைக்கும் போதே நம்ம வந்து சால்ட் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு குழம்புக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்குவோம். இப்போ இதில் வந்து தேங்காய், பொட்டுக்கடலை, கேஷ்யூஸு, அப்புறம் வந்து கசகசா சேர்த்து கிரைண்ட் பண்ணி வச்சுருக்கு. ஸோ இதையும் இப்போ ஆட் பண்ண போகிறேன் குழம்புல. இப்போ கொஞ்சம் லைட்டாக கம்மியாக இருக்குது, ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் போதும். குழம்பு நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் லேசாக கொத்தமல்லி புதினா தூவிட்டு அடுப்பு ஆஃப் பண்ண. ரெடி. ஹெவன்.